ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம் அந்த வரிசையில் இன்றைய பதிவுல கிரகங்களில் ரொம்பவே பிரகாசமானதாகவும் நட்சத்திர அந்தஸ்து பெற்றதுமா இருக்கக்கூடிய கிரகம்னா அது சுக்குரன் தாங்க இப்படிப்பட்ட சுக்குரன் அசுரர்களுடைய குருவா வந்து காணப்படுறாரு சுக்கிர பகவான் பூமிக்கு மிக அருகில் இருக்கக்கூடிய ஒரு கிரகமும் கூட மேலும் இது ஒரு பெண் கிரகம் அப்படின்னு கருதப்படுது பெண் ஆசையை அதிக ஏற்படுத்தக்கூடிய கிரகமா இந்த கிரகத்தை வந்து சொல்லுவாங்க ஜாதகத்துல வாழ்க்கை துணையை பற்றி கூறக்கூடிய அற்புதமான கிரகம் தான் இந்த கிரகத்தை கலத்திரக்காரகன் அப்படின்னு சொல்றாங்க ச ஆடம்பரமான ஒரு வாழ்க்கை வாழணும் பணம் பொருள் மீது ஆசைகளை வந்து தூண்டுறது உடல் உழைப்பை விரும்பாம சொகுசாக வந்து வாழணும் அப்படின்னு நினைக்க வைக்கக்கூடியவர் இவர் தாங்க ஸோ இப்படிப்பட்ட இவருடைய பயிற்சி ஜனவரி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி அன்னைக்கு நிகழ இருக்குங்க ஸோ இந்த அற்புதமான பயிற்சி எப்படிப்பட்டதாக இருக்குது அப்படிங்கிறத பற்றியும் என்ன மாதிரியான தாக்கங்களை எல்லாம் துலாம் ராசி ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு அப்படின்றத பற்றியும் தான் டீட்டெயில்டாக இது பத்தி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம் வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் என்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூடவே பக்கத்தில் இருக்கிற ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷனா உடனுக்குடன் வந்தாலையும் நீங்களும் பார்த்து பெறலாம் வாங்க வீடியோக்குள்ள போகலாம் மிகவும் சொகுசான வாழ்க்கைக்கு உதவியாக இருக்கக்கூடிய சுக்கரனுடைய பெயர்ச்சி பார்த்திங்கன்னா வரக்கூடிய ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி அன்னைக்கு நிகழ இருக்குங்க ஸோ இந்த ஒரு பயிற்சி அப்படிங்கிறதே அனைவராலும் எதிர்பார்த்துட்டு ஒரு பயிற்சி அப்படின்னு கூட சொல்லலாம் ஏன்னா நம்ம வாழ்க்கையில் ஆடம்பரமாக வாழணும் அப்படின்னா அதற்குரிய வசதி வாய்ப்புகள் அதிர்ஷ்டம் எல்லாம் கிடைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக கிரக அமைப்புகளும் ஒரு காரணமாக இருக்குது ஸோ அந்த வகையில் சுபகிரம்னு சொல்லக்கூடிய குரு பகவானுக்கு அடுத்து நமக்கு இருக்கக்கூடிய கிரகம்

குறிப்பாக இந்த சுக்கரன் ரிஷபம் மற்றும் துலாம் லக்கணம் ரிஷபம் மற்றும் துலாம் ராசியில் பிறந்தவங்களோட தான் அதிக அளவு எல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பாரு ஸோ வங்கியில் பார்த்தீங்கன்னா எல்லாம் உயரும் லக்ஷ்மி விஷ்ணு அம்சம் இது எல்லாத்தையுமே இருக்கக்கூடிய அவர்களை தான் நெருங்கிய நட்புல வந்து வச்சுருப்பாங்க ஸோ இப்படிப்பட்ட இந்த சுக்கர பகவான் ஒருவருடைய ஜாதகத்தில் நல்ல நிலையில் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக அவரை நம்மளால் வலுப்படுத்திக்கவும் முடியும் ஸோ அதற்கு செய்யக்கூடிய எளிமையான பரிகாரங்கள் என்ன அப்படின்றதையும் இந்த பதிவில் வந்து சொல்ல இருக்குது ஸோ வீடியோ எங்கேயுமே ஸ்கிப் பண்ணிடாம முழுமையாக பாருங்கள் சுக்கர பகவான் பாத்தீங்கன்னா வெள்ளை நிற ஆடைகளுடைய சேர்க்கை மேலும் அவற்றை அணுவதில் அதிக அளவு ஆர்வத்தை ஏற்படுத்துவார் ஏன்னா இவருக்கு பிடித்த நிறம்னா விலை தான் விலையுயர்ந்த உணவு வகைகளை உண்பதில் நாட்டங்கள் பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கும் அலங்கார பொருட்களுடைய சேர்க்கை இருக்கும் ஆடம்பரமாக வீட்டுக்கு தேவையான பொருட்களையெல்லாம் எல்லாம் வாங்குவீங்க உயர் ரக ஆடை ஆபரணம் வாசனை திரவியங்கள் எல்லாமே வந்து பயன்படுத்தி மகிழக்கூடிய ஒரு நபராக தான் வந்து சுக்கரா ஆட்சி பலம் இருக்கக்கூடியவங்க இருப்பாங்க சோ எப்போதுமே தன்னை அழகுப்படுத்துறதுல வந்து ஆர்வத்தை வந்து காட்டுவாங்க சொகுசு வாகனத்துல பயணம் செய்யக்கூடியவங்களாவும் இருப்பாங்க ராஜபோக வாழ்க்கை பழமாடி வீடு கட்டுதல் இது எல்லா நல்ல பலன்களுமே சுக்கரன் வந்து சரியா இருந்தாருன்னா கண்டிப்பா நடக்குங்க அதே ஒருவருடைய ஜனனகால ஜாதகத்துல சுக்கரன் பலம் பிறந்து இருக்காரு அப்படின்னா அந்த நபருக்கு வீடு வாகனம் ஆடை ஆபரண சேர்க்கை இதெல்லாம் வந்து இருக்காது சில இளமையிலேயே வந்து பொலிவும் பாத்தீங்கன்னா குறைவா இருக்கும் ஜனனகால ஜாதகத்தில் சுக்கரன் பலம் குறைந்தவங்கெல்லாம் தவறாமல் வெள்ளிக்கிழமைகளில் தீபம் ஏற்றி லலிதா சகஸ்கர நாமத்தை பாராயணம் செய்தது சிறப்பானது முடிஞ்ச ஸ்ரீரங்கம் ஸ்டேண்டு அங்கே இருக்கக்கூடிய தாயாருக்கு குங்கும அர்ச்சனை செய்தாலுமே நன்மைகள் எல்லாம் கிடைக்கும் அது இல்லைன்னா வெள்ளை மொச்சிய அன்றைய வெள்ளிக்கிழமைகளில் தானமாக வந்து செய்யுங்க மேலும் பார்த்தீங்கன்னா இந்த பரிகாரத்தை எல்லாரையும் செய்யக்கூடிய ஒரு பரிகாரம் தான் ஸோ கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் வந்து செய்யுங்க அதுக்கு உங்களுடைய ஜாதகத்தில் சுக்கிரன் எப்படி இருக்கார் அப்படின்றத மறக்காமல் வந்து செக் பண்ணிக்கோங்க எப்போதுமே உச்சமடையக்கூடிய கிரகங்களுக்கு பலம் அதிகமாக தான் இருக்கும் அதுவும் பார்த்தீங்கன்னா தற்போது சுக்கரன் நூத்தி இருபது நாட்களுக்கு உச்சம் பெற்று இருக்கிறாரு ஒன்பது கிரகங்கள்ல சுக்கரன் ரொம்ப ரொம்ப பலமா இருக்க போறாரு ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொரு கிரகங்கள் உச்சமடையும் அதனால சுக்கரன் உச்சமடையக்கூடிய நிகழ்வு மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்ததா தான் வந்து பார்க்கப்படுது பொருளாதாரம் காதல் சொகுசான வாழ்க்கை முறை இது எல்லா அமைப்புகளுக்கும் சுக்கரன் தான் அதிபதியா இருக்கிறாரு பொதுவா சுக்கிரன் ஆண்டுக்கு நாற்பத்தி ஐந்து நாட்களுக்கு மட்டும்தான் வந்து உச்சமடைவார் ஆனா இந்த ஆண்டு பாத்தீங்கன்னா சுக்ரன் ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி மீன ராசியில உச்சமடைகிறாரு மே மாதம் இறுதி வரைக்குமே கிட்டத்தட்ட நூற்றி இருபது நாட்களுக்கு சுக்கரன் உச்ச நிலையில வந்து இருக்க போறாரு ஜூன் மாதம் தொடக்கத்துல தான் சுக்கரனுடைய பயிற்சியானது இருக்கும் இந்த காலகட்டத்தில் கலை மற்றும் விளையாட்டு துறையெல்லாம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும் ஒரு பாசிட்டிவான கிரகம் நல்ல ஒரு நிலைக்கு போகும் பொழுது கண்டிப்பாக அதனுடைய யோகம் ஒவ்வொரு ராசிக்கும் ஏற்படுத்தி கொடுப்பாரு அந்த வகையில தற்போது அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பலன்களை கொடுக்கக்கூடிய இடத்துல தான் போய் அமரப் போறாரு ஸோ இப்படிப்பட்ட அமைப்பில் என்ன மாதிரியான மாற்றங்களை துலாம் ராசி என்பர்கள் அடைய போகிறாங்க அப்படின்னு தான் நம்ம தெளிவாக தெரிஞ்சிக்க போகிறோம் வீடியோ ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பார்த்து பயன்பெறுங்க ஆடம்பரம் அன்பு அதிர்ஷ்டம் இது எல்லாத்துக்குமே அதிபதியாக இருக்கக்கூடிய கிரகம் சுக்கரன் இவர் மீனத்தில் வந்து பயிற்சி அடைவது மிகப்பெரிய யோகத்தை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும் சக்தி வாய்ந்ததாக வந்து மாற்றம் பெறுங்க ஸோ இந்த கிரகத்தினுடைய பயிற்சியானது ஒருவருடைய வளர்ச்சி செல்வம் மகிழ்ச்சியை வந்து அனுபவிக்கக்கூடிய வகையில் தான் இருக்கும் ஸோ அந்த வகையில் துலாம் ராசி என்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா இவங்களுடைய ராசி அதிபதியே சுக்ரன் தான் இந்த சுக்கரன் உச்சமடையக்கூடிய காலகட்டங்களில் அபரிமிதமான வளர்ச்சியெல்லாம் நீங்கள் வந்து அடைய போகிறீங்க அப்படின்னு தான் சொல்லணும் மேலும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு யோகம் உங்களுடைய மதிப்பையெல்லாம் சமூகத்தில் அதிகரித்து கொடுக்கும் உங்கள் மீது நம்பிக்கையை வந்து அதிகரித்து கொடுக்கும் உங்களுக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு கிடைக்கும் மரியாதை கிடைக்கும் நிதி ஆதாயங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா உயர ஆரம்பிக்கும் இதை எல்லாத்தையுமே இந்த காலகட்டங்கள்ல துலாம் ராசி வந்து எதிர்பார்க்கலாம் சோ நீங்க குறிப்பா பாத்தீங்கன்னா கலை மற்றும் ஒரு ஒருவேளை நீங்க பணிபுரியக்கூடிய நண்பரா இருக்கீங்க அப்படின்னா தொழில்ல நல்ல ஒரு வளர்ச்சி இருக்குங்க சூப்பரான ஒரு பலன் கிடைக்கும் காதலர்களுக்கு இடையே நெருக்கம் பார்த்திங்கன்னா அதிகரிக்கும் ஸோ காதலில் இருக்கக்கூடிய துலாம்ராசி என்பவர்களுக்கெல்லாம் உங்களுடைய காதல் திருமணத்தில் போய் முடிவடையும் ஸோ திருமண வாழ்க்கை ரொம்ப மகிழ்ச்சிகரமாக வந்து அமைத்து கொடுப்பாரு மேலும் திருமணம் தம்பதிகளா தம்பதிகளாக இருக்கீங்க அப்படின்னா ஏதாவது பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு இருக்குன்னா அது எல்லாத்தையும் இப்போ முடிவுக்கு கொண்டு வந்துடுவார் ஸோ ரொம்ப ரொம்ப அதிகமான மகிழ்ச்சியை அளவுக்கு மீறிய இன்பத்தை வந்து கொடுப்பாரு வியாபாரம் செய்யக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய வியாபாரத்தில் நல்ல ஒரு முடிவுகளை எல்லாம் எடுப்பீங்க எதுவாக இருந்தாலும் தைரியமாக எடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அதையெல்லாம் வந்து நீங்கள் வந்து இந்த டைமில் பார்த்து செஞ்சுக்கோங்க ஒரே சுக்கரன் துலாம் ராசிக்கு எந்த இடத்துல பயிற்சி ஆகிறாரு அப்படின்னா ஆறாவது இடத்துல தான் வரப்போறாரு ஸோ ஆறாம் இடம் அப்படிங்கிறது போராட்டத்தை குறிக்கக்கூடிய ஒரு இடம் அதனால உங்களுக்கு கடுமையான போட்டிகள் அப்படிங்கிறது இருக்கும் ஒவ்வொரு விஷயம் செஞ்சிங்க அப்படின்னாலும் அதில் போட்டிகளுக்கு குறைவே இருக்காதுங்க ஆனால் அந்த கடுமையான போட்டிகளை தாண்டி நீங்கள் போராடுனீங்க அப்படின்னா அதற்குரிய வெற்றிகள் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும் ஸோ நல்ல ஒரு வெற்றி வாய்ப்புகள் இருக்குது அந்த வெற்றிகள் பார்த்திங்கன்னா வாழ்க்கையில் நமக்கு மறக்க முடியாத அளவுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கும் அந்த அளவுக்கு நல்ல ஒரு நிலைகள் எல்லாம் காணப்படுது ஸோ மேலும் உங்களுக்கு எட்டாவது இடத்துல பார்த்திங்கன்னா குரு பகவான் வந்து மறைய போகிறாரு ஸோ எட்டில் குரு மறையிறது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு வகையில் பார்த்திங்கன்னா இதுவும் கூட ஒரு நல்லது தான் நல்ல ஒரு யோகம்னு சொல்லலாம் குரு சுக்ரன் ரெண்டு கிரகமுமே சுபமான ஒரு கிரகங்கள் இந்த ரெண்டு கிரகங்களுமே பரிவர்த்தனை வந்து செய்ய போகிறாங்க இவங்களுடைய பரிவர்த்தனை ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குது அதனால் உங்களை தேடி உதவிகள் வரும் நீங்கள் உதவிகளை தேடி போகவே தேவையில்லை உங்களை தேடி வருங்க உங்களுக்கு தேவையான விஷயங்கள் தானாகவே வந்து நடக்க ஆரம்பிக்கும் பெரிய அளவுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கும் அப்படின்லாம் சொல்ல முடியாது இருந்தாலும் துலாம் ராசி என்பவர்கள் பெருசாக எதுவுமே எதிர்பார்க்கவும் வேண்டாம் ஆனால் அதிர்ஷ்டத்தை எதிர்பார்க்காம உங்களுடைய உழைப்பின் மீது நம்பிக்கை வைங்க உங்களுடைய நேர்மையின் மீது நம்பிக்கை வைங்க உங்களால் முடியும் அப்படின்ற அளவுக்கு உங்களுக்கு மீது நம்பிக்கை இருந்தது அப்படின்னாலே இந்த டைம் போதுங்க உங்களுடைய திறமைகளுக்கெல்லாம் வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டம் ஸோ உங்களுக்கு என்னென்ன தெரியுமோ அதெல்லாம் நீங்கள் செய்யுங்க உங்களுடைய திறமைகளை அதிக அளவு வெளிக்காட்டுங்க அது மற்றவர்களை வந்து நிச்சயமாக கவர்ந்தெழுக்கும் அழகலையும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு இன்னுமே வந்து கூடி காணப்படும் தான் சொல்லணும் மேலும் இந்த நாட்களில் உங்களுடைய அறிவுக்கு பாராட்டு கிடைக்கும் அப்படிங்க செய்யக்கூடிய செயல்களுக்கு பாராட்டு கிடைக்குங்க கண்டிப்பாக அங்கீகாரம் இருக்குது அதனால இந்த நாட்களையெல்லாம் நீங்கள் தவற விடக்கூடாது பல நாள் பட்ட கஷ்டங்களுக்கு இந்த நூற்றி இருபது நாட்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்ப ரொம்ப ஒரு ரிலீஃபான ஒரு டைமாக இருக்கும் ஸோ கலை மற்றும் விளையாட்டுத் துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களாக நீங்கள் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒவ்வொரு விஷயத்துலையும் நீங்கள் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுங்க உங்களுக்கு நல்ல வெற்றி இருக்குது கணவன் மனைவி இருவருக்கிடையே இருக்கக்கூடிய காதல் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும் சின்ன சின்னதாக மாற்று கருத்துக்கள் அப்படிங்கிறது ஏற்படுறதுங்கிறது இயல்பான ஒரு விஷயந்தான் அதை பெரிய அளவில் நம்ம கொண்டு போகாமல் அதை எப்படி வந்து மாற்றி நம்மளுடைய உறவில் விரிசல்கள் ஏற்படாமல் வந்து பாதுகாக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தில் மட்டும் அன்பர்கள் இந்த காலகட்டங்களில் கவனமாக இருந்துக்கோங்க இப்படி இருந்தாலே போதும் பிரச்சனைகள் எதுவும் இருக்காது பணியிலும் சரி எது செய்யறதா இருந்தாலும் கரெக்டாக பிளான் பண்ணி பண்ணிங்க அப்படின்னா சூப்பராக வளர்ந்து பார்க்கலாம் பணம் வாங்கல் விஷயம் இந்த விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க தேவையில்லாமல் செலவுகள் செய்ய வேண்டாம் என சேமிப்புகள் வந்து கரைய ஆரம்பிச்சிடும் மேலும் இந்த நாட்களில் ஏற்ற வருவாயும் உங்களுக்கு இருக்குங்க ஆனால் நீங்கள் செய்யக்கூடிய செலவுகள் கண்டிப்பாக சுக்கரன் பகவானால் சுப செலவுகளாக தான் இருக்கும் ஸோ கவலைப்பட தேவையில்லை துலாம் ராசி என்பர்களை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய நாட்கள் முழுவதும் உங்களுக்கு சிறப்பான பலன்கள் கிடைக்கிறதுக்கு என்னென்ன விஷயங்களை செய்யணும் அப்படின்றதையெல்லாம் தெளிவாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் விடைப்பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் இது மட்டும் இல்லாமல் வீடியோ பார்த்துட்டு இருந்த நேயர் துலாம் ராசி நேயராக இருக்கீங்க அப்படின்னா மறக்காம உங்களுடைய ராசி உங்களுடைய பேர் என்னன்றதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் மேலும் இது போன்ற நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை எல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க மீண்டும் மற்றொரு சுவாரஸ்யமான ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்